சின்ன பொண்ணு என்னடா வந்த வரத்துலயே மேல வந்துட்டோம். ஐயோ என்ன அழகா இருக்கு, கலர் கலரா லைட் எரியுது, சுத்தி இவ்வளவு பேரு. என்ன பண்ணணும் இப்போ?
ஏதாவது டான்ஸ் கீன்ஸ் ஆடிட்டு கீழே வாங்க. நாங்க கீழே போய் நிக்கேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா, எல்லாரும் சுத்தி நின்று பாக்கியாவ.
அட சின்ன பொண்ணு என்னத்த சொல்லியா, இந்த வாய்ப்பு எப்பவும் கிடைக்காது, கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். வா சின்ன பொண்ணு ஒரு டான்ஸ் ஆடுவோம்.
ஏன் ஆண்டாக்கா, நான் வேணாதுல நிக்கேன், நீங்க ரெண்டரை ஆடுங்க.
என்ன இழுவ ஒரு ஆட்டத்தை போடுவோமா இப்படி? சரிக்கா. எப்பா எப்பா பயமா இருக்கு, இருந்தாலும் ஒரு ஆசையா இருக்கு.
எட்டி வசந்தி, எதுக்கிட்ட இங்க வந்து நிக்கியா?
பாரு, என் ஆசைக்கு தடை போடவில்லை வந்தாச்சு. ஏங்க இங்க காம்படிஷன் நடக்குதாங்க, டான்ஸோ பாட்டோ என்ன வேணாலும் பண்ணலாமா, ஜெயிக்கிறவங்களுக்கு பிரைஸ் வேற இருக்காங்க.
வாயை மூடிக்கிட்டு வந்துரு. நம்ம இப்ப என்ன ஜாலியா கொண்டாடுறவா வந்தோம். அங்க அம்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்காவட்டி, வாயா.
ஆமா, உங்க அம்மா ஃபோன் பண்ணிட்டாலும் உங்க அம்மா ஃபோன் பண்ணலனா தான் அதிசயம். ஏங்க ஏன் இப்படி இருக்கீங்க? வந்த இடத்துல கொஞ்சமாவது நிம்மதியா இருக்க விடுங்களா.
அதைத்தான் நானும் சொல்றேன், வந்த இடத்துல கொஞ்சமாவது நிம்மதியா இருக்க விடு. வாட்டி இறங்கி, சுத்தி இவ்வளவு ஆளு நிக்குது, வாட்டி.
சரி போங்க வாரேன்.
நீ வா, நான் போறேன்.
ஏ போங்கங்க, இந்த வாரேன்.
ஆளு
வீட்டுக்காரைய வந்து திட்டிக்கிட்டு போறாவ சின்ன பொண்ணு, அப்பவே ஆட தொடங்கிருக்கலாம். எல்லாம் ஒன்னாலதான்.
என்னாலையா? இங்க பாருங்க, அதை இதை சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க பாத்துருங்க. நான் கீழே போய் நிக்கேன், நீங்க வாங்க. என்னாலையாமே எல்லாம் என்னாலையா?
அக்கா எப்படி ஆடவா போவா? எல்லாரும் நம்மளோட ஆட்டத்துக்கு தான் வெயிட் பண்றாவ. ஆடுவோம், டக்குனு ஆடிட்டு போயிருவோம். இல்லக்கா ஆடுவோம்னு சொல்லிட்டு போறிய. இல்ல இது ஒரு ஸ்டெப்புனா என்ன பாட்டுக்குக்கா ஆடுறிய? யாருக்கு தெரியும்? ஆ, இது டான்ஸ் இல்ல, ம் ரேம்ப் வாக். ஓகே நாடா இத மாதிரி.
எட்டி வசந்தி,
ஆ வாங்க போலாம். ஆடினது போதும் வா. நாலு முடி அவளால பண்ண முடியலன்னு என்னை உடனே ஸ்டாப் பண்ணிடுவா.
எட்டி வான்னு சொன்னா வாயா.
என் திறமையை எங்கேயுமே வெளியே கொண்டு வர விட மாட்டேங்கிறீங்க. அழகாக ரேம்ப் வாக் பண்ண அவங்க ரெண்டு பேருக்கும் மிக்க நன்றி. அடுத்ததாக பாடல் பாட வருகிறார்கள். பாடு ஆனந்த், பாடு பாடு.
தங்கமான கூந்தல் தாழ்ந்து வந்ததென்ன, வனிதை உந்தன் பாதம் கண்டு வணக்கம் சொன்னதென்ன, தேன் மிதக்கும் உதடு சேர்ந்து நிற்பதென்ன, ஒன்றை ஒன்று முத்தம் கொண்டு இன்பம் கொள்வதென்ன, மானிட பிறவி அடி என்னடி மதிப்பு, உன் கால் விரல் நகமாய் இருப்பது சிறப்பு, நூறு கோடி பெண்கள் உண்டு உன் போல் யாரும் இல்லையே, ஆனால் கன்னி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் சாயவில்லையே. ஓ ஓ இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ, என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ.
சந்தித்தோமே கனாக்களில் சில முறையா பல முறையா, அந்திவானில் உலாவினோம் அது உனக்கு நினைவில்லையா? இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே, இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே, உனதலைகள் என்னை அடிக்க கரை சேர்வதும் கனாவில் நிகழ்ந்திட, அலை மேலே பனித்துளி அரை பாயும் ஒரு கிளி. சூப்பரா பாடுவீங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
சூப்பருங்க, சூப்பர். ஏன் கீதா என்னாச்சு? எலும்பி சட்டுன்னு வெளியே வந்துட்டா? ஏன் கீதா பார்க்கவே பிடிக்க மாட்டேங்குதுக்கா, செம கடுப்பா இருக்கு. ம்ம். என்னாச்சு கீதா? அந்த நீயும் ஜார்ஜும் ஒரு டான்ஸ் ஆட வேண்டியதானே? ம், அதுக்கு இல்லக்கா, சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் லேட்டா இருந்ததுக்கே எல்லாரும் என்ன சொன்னாங்க? சீக்கிரம் கிளம்பணும் சீக்கிரம் கிளம்பணும். இப்ப மட்டும் என்ன அவ்வளோ? யாரு? வசந்தியும் உமாவும் அவங்க போய் ரேம்ப் ஒர்க் பண்றாங்க. அதுக்கு அடுத்தது என்ன? ஆனந்த பூங்கொடி பாடிட்டு இருக்காங்க. இனி ஒவ்வொருத்தரா எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கணுமா? என்ன நியாயமா இருக்குது? ஏன் பிள்ளை சாப்பிடுறது கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, உடனே வந்து எல்லாரும் சொல்றாங்க என்ன லேட் ஆயிட்டு இருக்கு, சீக்கிரம் கிளம்பணும் சீக்கிரம் கிளம்பணும். இப்ப எல்லாம் நியாயம் இல்லையாக்கா உங்களுக்கு? தெரியாம தான் கேக்குறேன், சொல்லுங்கக்கா. நீ இதை அங்க வச்சு கேட்டுற வேண்டியதானே கீதா, இப்ப இங்க வந்து கோவப்பட்டுட்டு இருக்கா? நான் என்ன கேட்காமல வந்து நினைக்கிறிய? வசந்தி அக்கா ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுட்டு தான் வந்தேன். அதான் அவர் உடனே போய் வசந்தி அக்காவை கீழே கூட்டிட்டு வந்தாரு. சரி வந்ததும் கிளம்புவாங்கன்னு பார்த்தா உடனே அடுத்து அவியன்ற போய் பாடிட்டு இருக்காவ. இனி அடுத்து அரவிந்த் தான் அஜிதாவும் போவாவ, அப்புறம் ராணி அக்கா எல்லாரும் போவாவ. என்ன நம்மள பார்த்துட்டு இருக்க முடியும்? ஆமா, அப்ப அது தப்பு தானே.
உமா, நம்ம ரெண்டும் அழகா ஒரு டான்ஸ் ஆடி இருக்கலாம்.
நான் தான் ரேம்ப் வாக் பண்ணேன் இல்லையா? ம், டான்ஸ் எல்லாம் வராது.
ஒரு பாட்டாவது பாடி இருக்கலாம் உமா.
என்ன செல்வா, கிளம்ப வேண்டாமா? இப்ப யாருக்கும் லேட் ஆகலையே அப்படி?
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் காம்படிஷன் முடிய போகுது. ம், இப்ப கிளம்பிடலாம்.
என்ன செல்வா, என்ன நியாயமா இருக்கு? உங்களுக்கு எல்லாருக்கும் சீக்கிரம் போகணும், நாங்களும் சீக்கிரம் கிளம்பணும். அதே இது உங்களுக்கு லேட் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லையா? என்னடே? ஏன் நீயும் போவோம் வீட்டுக்காரனை கூட்டிட்டு அங்க போய் நாலஞ்சு குத்தாட்டம் போடு. யாரு வேண்டான்னு சொன்னா ஏன் வந்து தெரிச்சுக்கிட்டு இருக்கா? செல்வா, உன் ஒய்ஃப் அமைதியா இருக்க சொல்லு. நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், புரியுதா? தேவையில்லாம இடையில வரேன்டான்னு சொல்லு, எனக்கு கடுப்பா இருக்கு. எங்க கீதாவுக்கு கடுப்பா இருக்கான். கடுப்பா இருந்தா ஹோட்டல்ல அடுப்பு மேல யாரும் இருக்க சொல்லுங்க, இடுப்பை உடைச்சி அனுப்பிடுவ.
சும்மா இரு உமா, அவளே வேதனையில இருக்கா, நீ வேற ஏன் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா? விட்டு விட்டு.
செல்வா, விளையாட்டு கிடையாது. ஏ என்ன உனக்கு சீக்கிரம் கிளம்புன்னா வண்டியில போய் ஏறி இரு, எல்லாரும் இப்ப வருவாவ, அதான் முடிய போகுது இல்லையா, அப்புறம் ஏன் பதறிக்கிட்டு இருக்க? எப்பவுமே பாத்திருக்கேன், நீங்க என்ன பண்ணாலுமே கரெக்டா தான் சொல்றீங்க. நாங்க தான் ஏதாவது பண்ணிட்டு நான் உடனே எல்லாரும் வரிச்சு கட்டிட்டு வந்துடுறீங்க. வா கீதா வா, எதுக்கு சண்டை போட்டுட்டு வா. என்ன பாருங்கக்கா, நீ வா கீதா வா. என்னங்க ஓவரா துள்ளி குதிச்சுக்கிட்டு போறா? ம்
அவ அப்படிதான். வா, டீ ஏதாவது வேணுமா எப்படி?
ம் வாங்க, இப்பதான் நாலு முடிய காணல, ஒரு டீயை நம்ம குடிச்சிருவோம் வாங்க.
வா உமா.
ஏங்க இதே மாதிரி நீங்க எப்பவும் பேசி சிரிச்சும் போது எப்படி எனக்கு இருக்கு தெரியுமா? அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆனா நீங்க என்கிட்ட மட்டும்தான் இப்படி பேசணும், அவகிட்ட பேசினாதான் எனக்கு கோவம் வரும்.
உமா,
என்ன சின்ன பொண்ணு?
உமா வா, பிரைஸ் குடிக்காவ. ஆ போய் பார்த்துட்டு வரோம் வா.
நீ போ சின்ன பொண்ணு, நான் இவிய கூட ஒரு கப்பு டீயை குடிச்சுக்கிட்டு வரேன். உனக்கு டீ வேணுமா எப்படி?
வேண்டா உமா, அவன் நாலு முடி எங்க?
ஓ அவியலா, ஸ்டேஜில் ரேம் ஒர்க் பண்ணோம் இல்லையா, அதுக்கு அத்தான் ஏசிக்கிட்டு இருக்காவ.
ஓ அப்படியா, சரி சரி நீ போ உமா, நான் பார்த்துக்கிட்டேன்.
வா சின்ன பொண்ணு, ஒரு டீ குடிச்சுக்கிட்டு வரலாம்.
இல்லை வேண்டா உமா, நீ போ. ஆ நான் போய் பார்க்குறேன்.
சின்ன பொண்ணு இங்க வாயா.
என்ன உமா?
நாலு முடிய பார்த்தா நானே இவியெல்லாம் டீ குடிக்க போறோன்னு சொல்லிட்டு சொல்லிடாதன்னா. ம்
ஏன் உமா?
உடனே அவளும் கிளம்பி வந்துருவா சின்ன பொண்ணு. அதனால தான் இப்பதான் இவ என்கிட்ட கொஞ்சம் போல பேசியாவ சிரிக்காவ, அவ வந்துடாம.
சரி உமா சரி நீ போ, நான் சொல்ல மாட்டேன், நீ போ.
ரொம்ப thanks சின்ன பொண்ணு.
ஆ ஓகே உமா.
வாங்கங்க போலாமா?
அம்மா சின்ன பொண்ணுகிட்ட என்ன காதுல குசு குசுன்னு சொன்ன மாதிரி சொன்னா என்ன கதை?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான். நான் அவள்கிட்ட என்னத்தை சொல்ல போறேன், வாங்க போவோம்.
என்னமோ சொன்னா என்கிட்ட கூட மறைக்க இல்லையா?
ஒன்றும் இல்லைங்க, வாங்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.